கூடு கட்ட தெரியாத சில குயில்கள் வேற பறவையோட கூட்டில் முட்டை வைக்கும். இதை ப்ரூடு பாரசிட்டிசம்னு சொல்லுவோம். சீசனுக்கு 10லிருந்து 25 முட்டைகள் வரை விடக்கூடிய குயில் தன்னோட எல்லா முட்டைகளையும் ஒரே கூட்டில் வைக்காது. ஒவ்வொரு கூடாக தேடி போய் ஒவ்வொரு கூட்லையும் ஒரு ஒரு முட்டையை வைக்கும். எந்த கூட்டில் முட்டை வைக்கணுமோ அந்த கூட்டில் தன்னோட முட்டையை அடகாத்துட்டு இருக்கிற பெண் பறவையை ஆண் குயில் வேணும்னே சண்டைக்கு வெளியே வர வைக்கும். பெண் பறவை ஆண் குயிலை துரத்திட்டு போகிற நேரத்தில் பெண் குயில் கூட்டில் போய் 3லேருந்து 10 செகண்ட்ஸில் சீக்கிரமாக முட்டை வச்சுட்டு பறந்து போயிடும். கூட்டுக்கு திரும்பி வர பறவைனால குயில் முட்டையை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா குயில் தன்னோட முட்டையோட கலர் அண்ட் பேட்டர்னோட எந்த பறவை முட்டையோட கலர் மேட்ச் ஆகுதோ அந்த பறவையோட கூட்டில் போய் தான் முட்டை வைக்கும். உதாரணமாக நீல நிறத்தில் முட்டை வைக்கக்கூடிய குயில் கருஞ்சிட்டுன்னு சொல்லக்கூடிய ராபினோட கூட்டில் முட்டை வைக்கும். பழுப்பு நிறத்தில் முட்டை வைக்கக்கூடிய குயில் நாணல் கதிர்குருவின்னு சொல்லக்கூடிய ரீடு வார்ப்ளர் கூட்டில் முட்டை வைக்கும். இளஞ்சிவப்பு நிறத்தில் முட்டை வைக்கக்கூடிய குயில் ஃபின்ச்சஸோட கூட்டில் முட்டை வைக்கும். பச்சை நிறத்தில் முட்டை வைக்கக்கூடிய குயில் வேக்டைல்னு சொல்லக்கூடிய வாலாட்டி குருவியோட கூட்டில் முட்டை வைக்கும். இந்த மாதிரி தான் கூடு கட்ட தெரியாத 40% குயில்கள் மற்ற பறவையோட கூட்டில் முட்டை வைக்கும். கூடு கட்ட தெரிஞ்ச 60% குயில்கள் தானே கூடு கட்டி அதில் முட்டை வைக்கும். சவாலே இனிதான். காகத்தோட கூட்டில் இருக்கிற குயில் முட்டையிலிருந்து சில நாட்களுக்கு அப்புறமா குயில் குஞ்சு வெளியில வரும். ஆண் குயில் காகம் மாதிரியே இருக்கிறதால காக்கையோட குஞ்சுகளோடையே வளர ஆரம்பிக்கும். உருவத்தில் வேற மாதிரி இருக்கிற பெண் குயிலை காகம் கொத்தி கொத்தி கூட்டை விட்டு வெளியே அனுப்பிடும். யாருமே இல்லைன்னு நினைக்காம குயில் இந்த வானமே நமக்கானதுன்னு நினச்சி பறக்க ஆரம்பிச்சிரும். ஃபைனலி சவால்களோடு பிறக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சவால்களை சாதனைகளாக்குற ஆற்றலையும் இயற்கை டீஃபால்ட்டாக கொடுத்துருக்கு. So let's move on with confidence.